பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் என்மேல் கிருபை வைத்திருக்கிறாரா? அவருடைய கிருபை என்மேல் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதா? நான் அவருடைய கிருபை நிமித்தம்தான் நடந்து கொள்கிறேனா? அவர் என்னை ஏந்துகிறாரா, தாங்குகிறாரா, என்னை சுமக்கிறாரா? இப்படியெல்லாம் பல கேள்விகளோடு அநேகர் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் என் கிருபையை வைத்திருக்கிறேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், என் கிருபையினால் நீங்கள் பிழைத்திருக்கிறீர்கள், நிர்மூலமாகாமல் நான் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மாயையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய காரியங்களை பார்ப்போமேயானால் நான் எப்படி தப்பி பிழைத்தேன் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. என் குடும்பத்தில் அநேக காரியங்கள் எனக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் நான் பார்க்கும்போது எப்படி பிழைத்தேன் என்று தெரியாதபடிக்கு நீங்கள் தவித்து கொண்டு நிற்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உன்மேல் இருந்ததினால் நான் உன்னை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். எத்தனையோ சூழலில் உன்னை மரண கண்ணின் மூலம் சத்ருவானவன் இழுத்து கொண்டு போகிறதற்கு உன் பக்கத்தில் வந்தபோதெல்லாம், இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள், இவர்கள் நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன், இவர்களை உனக்கு தொட முடியாது என்று சொல், என்னுடைய கிருபையை நான் வைத்திருக்கிறதுனால சத்ருவானவன் உன்னை தொட முடியாதபடிக்கு அவன் வெளியே போய்கொண்டிருக்கிறான். இன்றைக்கு அநேக குடும்பங்களிடத்தில் கேட்கும்போது சொல்லக்கூடிய ஒரே காரியம், கர்த்தருடைய கிருபை என் மேலே இருந்ததுனால நான் இந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாத்தேன், நான் இந்த போராட்டத்திலிருந்து பாதுகாத்தேன், நான் இந்த வியாகுலத்திலிருந்து பாதுகாத்தேன். ஆண்டவருடைய கிருபை மட்டும் இல்லைனா நான் என்றைக்கும் மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருக்க வேண்டிய நான் இன்றைக்கும் ஜீவனோடு ஆண்டவருக்கென்று சுவடு கொடுத்து ஓடுகிறேன் என்றால் அது கர்த்தருடைய கிருபை மட்டுமே. அவர் கிருபை என் மேலே இருக்கணும், அவரோடு நான் நடக்கணும், அவரோடு நான் பேசணும், அவரோடு நான் ஜெபிக்கணும் என்கிற வாஞ்சை எத்தனை பேருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேலே அந்த கிருபையை வைத்திருக்கிறேன், நான் உங்கள் மேலே என்னுடைய கிருபையை ஸ்தாபித்து வைத்திருக்கிறேன் என்று குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவன் கொப்பேர் மரத்தினால் பேழையை உண்டு பண்ணி அநேக ஜனங்களுக்கு அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தான். நாள் ஒன்று வரப்போகிறது, வானத்திலிருந்து ஜலம் வரப்போகிறது, நாம் அழிக்கப்பட போகிறோம், நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று அவன் அநேக முறை பிரசங்கித்தான். ஆனாலும் இந்த ஜனங்களோ அவனுடைய வார்த்தையை கேட்காதபடியினால் நாள் ஒன்று வந்து ஜலம் கிளம்பின போது அவனும் அவன் குடும்பத்தார் மட்டுமே பாதுகாக்கப்பட்டார்களே ஆனால் அது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய தயவு, ஆண்டவருடைய இரக்கம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறது ஆண்டவருடைய தயவு என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனையோ முறை சத்ருவானவன் உன் ஜீவனை பறிப்பதற்காக உனக்கு விரோதமாய் எழும்பி வந்தான் அல்லவோ, அவனை நான் வீழ்த்தி அடித்து, அவனை புறம்பே தள்ளி, அவனை நான் விரட்டி அடித்து உன்னை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். உன் சமூகத்தில் என்னுடைய வேலி அடைப்பு இருக்கிறது, உன் சமூகத்தில் என்னுடைய பாதுகாப்பு இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கீழே விழுந்து போகிறவன் அல்ல, நான் உன்னை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து உன்னை அழகு பார்க்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன்னோடு கூட நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் சும்மா விடமாட்டேன் மகனே, உன்னை நான் விருதாவாய் விடுகிறதற்கல்ல, நான் உன்னை பலப்படுத்தி, நான் உன்னை திடப்படுத்தி, நான் உன்னை சகாயம் பண்ணி, நான் உன்னை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து உனக்காக நான் பரிந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கிருபை உங்கள் குடும்பத்தில் வைக்கப்படும், என்னுடைய தயவு உங்கள் குடும்பத்தில் வைக்கப்படும், என்னுடைய இரக்கம் உங்கள் குடும்பத்தில் வைக்கப்படும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் பலனிழந்து போக வேண்டாம். நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதற்கு நான் இன்றைக்கும் வல்லமை உள்ள தகப்பனாய் நான் இன்றைக்கும் உங்களோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன். நான் உங்களை ஒருபோதும் கைவிடுகிற தகப்பனே இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் எங்கள் குடும்பத்தில் வாங்கப்பா, அந்த கிருபை எங்கள் மேலே விழட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் கிருபை உன்னை தாங்கும், என் கிருபை உன்னை மூடும், என் கிருபை உன்னோடு கூட வரும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், காலைதோறும் உங்களுக்கு நான் புதிய புதிய கிருபைகளை தந்து நான் உங்களோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம், உங்களை வெளிச்சத்திலே நடத்தி வந்த தெய்வம், உங்களை சூழ்ந்திருந்த இருளையெல்லாம் அகற்றி வெளிச்சமாகிய கிறிஸ்து உங்களோடு கூட இருந்தது அவருடைய சுத்த கிருபை. அநேகர் விரோதமாய் எழும்பின போதிலும் உங்களை விட்டு கொடுக்காமல் பாதுகாத்தது அவருடைய சுத்த கிருபை. என் பெலனும் நான் கர்த்தருக்கு காத்திருந்த நம்பிக்கையும் என்னோடு கூட இருந்தது அவருடைய கிருபை. நான் ஆண்டவரை ஒருபோதும் மறுதலிக்காமல் அவர்தான் என் தேவன், அவர்தான் என் கேடகம், அவர்தான் என் துணை என்று சொன்னது கர்த்தர் உங்கள் மேல் வைத்த கிருபை. அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கிருபையை விட்டு விலகாமல் ஆண்டவரே இன்னும் அந்த கிருபையை தாங்கப்பா, தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்தக்கூடிய அந்த கிருபை என் மேலே விழட்டும்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அபிஷேகத்தை அந்த கிருபையை நான் உங்கள் மேலே வைக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவருடைய மகத்துவம் எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படட்டும் ஆண்டவரே. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அது உம்முடைய சுத்த கிருபைதான் ஆண்டவரே. அந்த கிருபைக்காக நாங்கள் வாஞ்சித்து நிற்கிறோம், அந்த தயவுக்காக நாங்கள் வாஞ்சித்து நிற்கிறோம். அந்த தேவ கிருபை எங்கள் மேலே வெளிப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் விட்டு விடாத தகப்பன், எங்களுக்கு கரம் தந்து எங்களை உயர்த்தி வைக்கக்கூடிய தகப்பன், இந்த வேளையிலும் கூட உம்முடைய சமூகத்தில் காத்து கிடக்கும் போது கர்த்தர் எங்களுக்கு பலனை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ கிருபை வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.